வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கருப்பு ஜூலை இன்றுடன் 42 வருடங்கள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளில் இன்றைய தினம் 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. 2026ஆம் ஆண்டு முதல் புதிய கல்வி சீர்திருத்தம். சித்திரவதை கூடங்களை நடத்திய அனைவருக்கும் எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்வோம். பிமல் ரத்நாயக்க சபையில் தெரிவிப்பு. சம்பூர் மனித புதைகுழி 30ஆம் தேதிக்கு பின்னர் தீர்மானம். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மோசடி விசாரிக்க ஜனாதிபதி விசேட குழு நியமனம். தோஹாவுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் இன்று தொழில்நுட்ப கோளாறு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வன்முறை மற்றும் படுகொலைகள் நடத்தப்பட்டு இன்றுடன் 42 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளன. அரசியல்வாதிகள் பலரின் தூண்டுதலோடு பெரும்பான்மையின மக்கள் தமிழ் மக்கள் மீது திட்டமிட்டு முன்னெடுக்கப்பட்ட இந்த கருப்பு ஜூலை கலவரமானது இன்னமும் தமிழ் மக்கள் மனதில் ஆறா வடுக்களாக இருக்கிறது. 1983 ஜூலையில் தமிழர்களின் வாழ்க்கையை புரட்டி போட்ட பெரும்பான்மை இனத்தின் இந்த கொடூர செயல் தமிழர்கள் மத்தியில் பெரும் சலனத்தை ஏற்படுத்தியுள்ளது. 7 நாட்கள் தொடர்ந்த இந்த கலவரத்தில் முக்கியமாக சிங்கள கும்பல்கள் தமிழரை தாக்கியுள்ளனர், உயிருடன் எரித்தனர், படுகொலைகளை புரிந்தனர், உடைமைகளை கொள்ளையடித்தனர். இந்த தாக்குதல்களில் இறப்பெண்ணிக்கை 1000க்கு மேல் இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. 1,50,000 பேர் வீடற்றவர்களாயினர். ஏறத்தாழ 8,000 வீடுகளும் 5,000 வணிக நிறுவனங்களும் அழிக்கப்பட்டன. இந்த கலவரத்தின் பொழுது ஏற்பட்ட மொத்த பொருளாதார செலவு $300 மில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் உள்ள 2 மனித புதைகுழிகளில் இருந்து இன்றைய தினம் 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் காப்பு போன்ற வளையம் ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. கடந்த 3 நாட்களில் 20 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 2 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கல்வியை அளவிடும் பாரம்பரிய பரீட்சை முறைக்கு மாற்றாக தொகுதி முறை கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இதன் முக்கிய நோக்கம் மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்குவதாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து ஜூலை 23ஆம் தேதி பத்திரமுல்ல இசுருபாயவில் உள்ள கல்வி அமைச்சில் நடைபெற்ற ஊடகவியலாளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வில் பிரதமர் இதனை கூறினார்.
1989ஆம் ஆண்டு தலதா மாளிகை மீது மக்கள் விடுதலை முன்னணி நடத்தியிருந்த தாக்குதல் குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன கேள்வி எழுப்பிய போது நாடாளுமன்றத்தில் சூடான வாதங்கள் எழுந்தன. சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்ற உறுப்பினரை ஒரு கொலைக்காரனின் மகள் என்று அழைத்தார். மாத்தளையில் உள்ள மனித புதைகுழியிலிருந்து பல எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இப்போது ஒரு கொலைகாரனின் மகள் எங்கள் முன் நிற்கிறாள் என அவர் கூறினார். இந்த கட்டத்தில் கோபமடைந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை நோக்கி அவர் நிலையியல் கட்டளைகளை மீறியதாக குற்றம் சாட்டி கூச்சலிடத் தொடங்கினர். 1989ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தின் அமைச்சர்களும் எம்பிக்களும் சித்திரவதை கூடங்களை நடத்தினர் என்பது அனைவரும் அறிந்தது என ஆளுங்கட்சியின் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க கூறினார். சித்திரவதை கூடங்களை நடத்திய அனைவருக்கும் எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்வோம் எனவும் பிமல் ரத்நாயக்க கூறினார். சம்பூரில் மனித மண்டையோடு மற்றும் எலும்பு எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள காணியில் தொடர்ந்து அகழ்வுகளை மேற்கொள்ள வேண்டுமா இல்லையா என்று எதிர்வரும் 30ஆம் தேதி சட்ட வைத்திய அதிகாரி மிதிவெடி அகற்றும் குழுவின் ஆலோசனைகளுடன் அறிக்கை தர வேண்டும். அத்துடன் இந்த பகுதியில் முன்னர் மயானம் ஏதும் இருந்ததா என்பது பற்றி தொல்பொருள் திணைக்களம் அறிக்கையை முன்வைக்க வேண்டும். அந்த அறிக்கையின்படி அகழ்வு பற்றி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி திருமதி தஸ்னீம் பவுசான் புதன்கிழமை உத்தரவிட்டார். கடந்த 19ஆம் தேதி மிதிவெடி அகற்றும் குழுவினர் இந்த பகுதியில் அகழ்வு செய்த போது மனித எலும்பு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதையடுத்து மூதூர் பதில் நீதவானின் உத்தரவை அடுத்து அகழ்வு பணிகள் 22 செவ்வாய்க்கிழமை வரை இடைநிறுத்தப்பட்டிருந்தன. இந்நிலையில் மூதூர் நீதவானின் தலைமையில் சட்ட வைத்திய அதிகாரி, போலீஸ் தடயவியல் பிரிவினர், அரச பகுப்பாய்வு அலுவலர்கள், தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள், புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்கப் பணியக அலுவலர்கள், காணாமல் போனோர் அலுவலக ஆணையாளர் மிராஜ் ரஹீம் ஆகியோர் முன்னிலையில் கள ஆய்வுகள் புதன்கிழமை இடம்பெற்றன. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் லிமிடெட் மற்றும் வரையறுக்கப்பட்ட விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனங்களில் நடந்த மோசடி, ஊழல் மற்றும் முறைகேடுகளை விசாரிக்க ஜனாதிபதி விசேட விசாரணைக்குழு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் லிமிடெட் மற்றும் வரையறுக்கப்பட்ட விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனங்களில் நடந்த மோசடி, ஊழல் மற்றும் முறைகேடுகளை விசாரிக்க ஜனாதிபதி விசேட விசாரணை குழுவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் புதன்கிழமை கருப்பு ஜூலை நினைவு தினம் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் கருப்பு ஜூலை நினைவுருவப் படத்திற்கு மாணவர்களால் அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. 1983 கருப்பு ஜூலை வாரத்தில் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பான நினைவுரையும் இடம்பெற்றது. நினைவேந்தலில் பல்கலைக்கழக மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். இந்தியாவின் கெலிகட் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து டோஹாவுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் இன்று தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திருப்பிவிடப்பட்டுள்ளது. இதனை கெலிகட் சர்வதேச விமான நிலைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திருப்பிவிடப்பட்ட விமானத்தில் பணியாளர்கள் மற்றும் விமானிகள் உட்பட 182 பயணிகள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
9375 என்ற குறித்த விமானம் காலை 9:07 மணியளவில் கெலிகட் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டுள்ளது. இருப்பினும் கெபின் ஏர் கண்டிஷனரிங் அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக காலை மீண்டும் தரையிறக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பயணிகள் அனைவரும் பாதுகாப்புடன் தரையிறக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அகமதாபாத் ஏர் இந்திய விமான விபத்துக்கு பின்னர் ஏர் இந்திய விமானத்தின் பாதுகாப்பு குறித்து சர்ச்சைகள் அதிகரித்து வரும் நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளமையால் மேலும் கடும் விமர்சனங்கள் ஏற்பட்டுள்ளன.